தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்திலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிரிக்கப்பட்டு ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சுமார் பதிமூன்று லட்சம் பேர் மக்கள் தொகையுடன் வானுயர்ந்து நிற்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் உட்பட புதிய புதிய கட்டிடங்களுடன் பரபரப்பாக காணப்படும் திருப்பத்தூர் மாவட்டம் பழமையும் தொன்மையும் வாய்ந்த பல வரலாற்று அடையாளங்களை உள்ளடக்கியதாக திகழ்ந்து வருகின்றது. பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பல மன்னர்களால் ஆளப்பட்ட இந்த பகுதி திருப்பேரூர், பிரம்மபுரம், திருவனபுரம் என்று அழைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அதற்கு பின்பு வந்த விஜயநகர மன்னர் திருப்பத்தூர் என்று பெயர் சூட்டினார். இதைத் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக தற்பொழுது வரை அதே பெயரால் அழைக்கப்பட்டு வரும் இந்த பகுதி பதினேழாம் நூற்றாண்டிலேயே ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தின் தலைநகரமாக விளங்கி வந்துள்ளது. திருப்பத்தூர் நகரம் ஜவ்வாது மலை மற்றும் அதன் தொடர்ச்சியான ஏலகிரி மலையால் சூழப்பட்டது. ஜவ்வாது மலை இயற்கை எழில் கொஞ்சும் அருவிகள், நீரோடைகள், காடுகள் என்று காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும் மலையாகும். இந்த ஜவ்வாது மலையில் செய்யாறு, ஆரணியாறு, கமண்டல நாகுநதி ஆறு உட்பட பல நதிகள் உற்பத்தியாகின்றன. இந்த மலையில் மிகச்சிறந்த சந்தன மரங்கள் உற்பத்தியாகும் பூமியாக திகழ்ந்து வந்தது. திருப்பத்தூர் நகரம் இந்த மலையை ஒட்டி இருப்பதால் இதற்கு சந்தனமாநகரம் என்கின்ற பெயரும் உண்டு. இத்தகைய நிலவியல் அமைப்புகளோடு திகழும் திருப்பத்தூர் மாவட்டம் பழங்கற்காலம் தொடங்கி பெருங்கற்காலம், புதிய கற்காலம், பல்லவர்கள், சோழர்கள், கங்கர்கள், நாயக்கர்கள் காலத்தில் எண்ணற்ற தடயங்களை தன்னகத்தே கொண்டுள்ளதாக அமைந்துள்ளது. திருப்பத்தூர் பகுதியில் இயங்கி வரும் தூய நெஞ்ச கல்லூரியில் தமிழ் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருபவர் பிரபு. இவர் தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதில் மிகுந்த தாகம் கொண்டு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக கந்திலி ஒன்றிய பகுதியிலும் ஆலங்காயம் ஒன்றிய பகுதியிலும் தன்னுடைய பணியை துவங்கி தற்போது வரை நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கற்கால மனிதர்களின் குகை ஓவியங்கள், குறியீடுகள், நடுகற்கள் உள்ளிட்டவைகளை கண்டறிந்துள்ளார்.
தெரியுது, அற்புதமாக தெரியுது மரம்.
மேலும் குண்டுரெட்டியூர் என்கின்ற பகுதியில் சுமார் எண்பது ஏக்கர் நிலப்பரப்பில் சிதறி கிடந்த ஓடுகளை சேகரித்து அவற்றை ஆய்வுக்கு உட்படுத்திய போது அது பழமையான மண்பானை ஓடுகள் என்பது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி சுடுமண், ஊது குழாய்கள், கருப்பு சிவப்பு மண்பானை ஓடுகள், கழுத்தில் அணியும் ஆபரண மணிகள், புதிய கற்கால கருவிகள், எலும்பு துண்டுகள் என சுமார் நூற்று முப்பத்து மூன்று பழமையான பொருட்களை கண்டறிந்துள்ளார் பேராசிரியர் பிரபு. தொடர்ந்து பழங்கால தமிழர்களின் இசை கருவிகள், தமிழர்கள் பயன்படுத்திய போர் ஆயுதங்கள், விளையாட்டுப் பொருட்கள் ஆகியவற்றின் அமைப்புகளை கண்டறிந்து அவற்றை மறு உருவாக்கம் செய்து தான் பணியாற்றும் கல்லூரியின் அனுமதியுடன் ஒரு அறையில் காட்சிப்படுத்தி கல்லூரி மாணவர்களுக்கு தமிழர்களின் பாரம்பரியத்தை கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
இது எக்தாரா அப்படின்னு பேர். இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாடு வந்து கத்துற மாதிரியே சவுண்ட் வரும் இதுல. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியமான ஒரு இசைக்கருவி சிறுபறை என்று பெயர்.
தமிழ் உதவி பேராசிரியர் பிரபு இது குறித்து கூறும்போது, தமிழர்களின் பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதில் இதுவரை நூற்று முப்பத்து மூன்று பொருட்களை கண்டறிந்துள்ளேன். ஆனால் மாவட்ட நிர்வாகமும் தொல்லியல் துறையும் முறையான கள ஆய்வு செய்து இன்னும் ஏராளமான புதைந்து கிடக்கும் தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சார வாழ்வியல் முறைகளின் அடையாளங்களை மீட்டெடுக்க வேண்டும்.
போர்க்கள ஆயுதங்கள் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா அவன் கையில இந்த ஆயுதம் வளரிங்கிற ஒரு ஆயுதம். அவன் எதிரியை வந்து அப்படி அடிச்சு தூக்கும்போது இந்த முனையில அவனுடைய நரம்பு பட்டு அவனை ஒரு மனிதனை தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் இருந்திருக்கு. அதற்காக பயன்படுத்தின குதிரை வீரன் வளரி என்று சொல்லக்கூடியது இந்த கருவி.
அது மட்டுமின்றி திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு என்று எந்த அடையாளங்களும் தற்போது வரை இல்லாத நிலையில் ஒரு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும். அதில் மீட்டெடுத்த பழமை வாய்ந்த பொருட்களை காட்சிப்படுத்தி நம்முடைய சந்ததிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்.
கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி மூணு புதிய தொல்லியல் அடையாளங்களை மீட்டெடுத்து ஆவணப்படுத்தி இருக்கிறேன். அதில் குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி மற்றும் ஆலங்காயம் அருகே இருக்கக்கூடிய குண்டுரெட்டியூர் ஆகிய இரண்டு இடங்கள் சங்ககால மக்களுடைய வாழ்வியல் எச்சங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடங்களாக நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அதை முறைப்படி அகழாய்வு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு கோரிக்கையும் விடுத்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் தமிழக அரசின் தொல்லியல் துறை அதிகாரிகள் கடந்த டிசம்பர் மாதம் குண்டுரெட்டியூர் என்கிற பகுதியில் மேற்பரப்பு கலாய்வினை மேற்கொண்டார்கள். ஆனால் இன்னும் முறைப்படியான அகழாய்வை செய்திட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய புதிய கற்கால மக்கள் தீட்டிய பாறை ஓவியத்தில் தொடங்கி புதிய கற்கால கற்கருவிகள், எண்ணற்ற நடுகற்கள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடி, செப்பு பட்டயம் முதற்கொண்டு எண்ணற்ற தொல்லியல் அடையாளங்கள் விரவி கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் நாங்கள் வந்து ஆய்வு செய்து முறைப்படுத்தி ஊடகங்களில் வெளியிட்டு வருகிறோம், நூல்களாக எழுதி வருகிறோம், ஆய்வு கட்டுரைகளாக எழுதி வருகிறோம். இருந்த போதிலும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி இந்த மாவட்டத்தில் ஓர் அருங்காட்சியகம் அமைத்து இந்த மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பரவி கிடக்கக்கூடிய நடுகற்கள், கல்வெட்டுகள் ஆகியவற்றை மீட்டெடுத்து பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பயன்படும் வகையில் அவற்றை காட்சிப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம்.
தமிழர்களின் பாரம்பரிய வாழ்வியலை மீட்டெடுக்கும் பணியில் தனி ஒரு ஆளாக தமிழ் பேராசிரியர் பிரபு ஈடுபட்டு வருகின்றார். பேராசிரியரின் பணிக்கு தொல்லியல் துறையும் மாவட்ட நிர்வாகமும் செவிசாய்த்து வருங்கால சந்ததியர்களுக்கு உதவ வேண்டும் என்பதே திருப்பத்தூர் மக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்களின் ஏகோபித்த கருத்தாக உள்ளது. சத்தியம் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் மகேஷுடன் சத்தியம் செய்திக்குழு.